வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. ஒரே நிமிஷம், எல்லாம் செட் பண்ணிட்டு பேசுவாங்க, நான் பேசினே செட் பண்ணுவேன். ஓகே, எப்படி இருக்கு உங்கள் ஊரில் வெயிலெல்லாம்? பின்னி பெடல் எடுக்கேன். ரைட், இப்போ தான் தம்பிக்கு போயிட்டு குளிப்பட்டு எல்லாம் வேலை முடிச்சுட்டு மேலே வந்தேன். தோசை சுட்டு தரணும். டெய்லி ஒரு சட்னி பண்ணியாச்சு. நேற்று கத்திரிக்காய் கொஸ்து பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்கள் பண்ணி பார்த்தீங்களா யாருன்னா? ரைட், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம ரொம்ப டென்ஷன் ஆக தேவையில்லை. ஃப்ரிட்ஜு தரங்க, வீட்டில் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா ஒரு கத்திரிக்காய் கொஸ்து. இப்போ நான் வீட்டில் ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தேன், என்ன சட்னி பண்ணி யோசித்தேன். கொஞ்சம் கொத்தமல்லி இருந்துச்சு, கொஞ்சம் புதினா இருந்துச்சு, கொஞ்சம் கருவேப்பிலை இருந்துச்சு, எல்லாம் மூளை மூளை இருந்துச்சு பிளாஸ்டிக் கவரில். எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டேன். இல்லாட்டி அரைச்சிட்டு துவையல் மாதிரி பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ஆக்சுவலாக அது பேர் தான் மூலிகை துவையல். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க குயிக்காக பண்ணிடலாம். ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணலாம் சொல்லிட்டு தான். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோம், குப்பை மாதிரி கிடந்துச்சு. அந்த குப்பையில் சுமாராக நான் தேடி எடுத்து வச்சுருக்கேன். டக்குன்னு பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். புதினா கட்டு வாங்கி 2-3 நாள் அப்படியே கடந்து மறந்துட்டாங்க. கொத்தமல்லி எல்லாம் எடுத்தாச்சு உள்ளேருந்து, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு துவையல் மாதிரி பண்ணிடலாம். நல்லா ஒரு 5-6 வாட்டி அலசிக்கலாம், மண்ணெல்லாம் பார்த்துங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது, அலசுறது மட்டும் தான் டைம் ஆகும். மொத்தமாக கட கட கடன்னு ஆகிடும். எல்லாம் க்ளீனாக கழுவி வச்சுட்டேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். மை தேங்காய் ரெண்டு கட் பண்ணி கொடு. 2 பத்து தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா, சில பேர் பச்சை மிளகா போடுவாங்க, காஞ்ச மிளகா போட்டால் நல்லாயிருக்கும், காரமாக இருக்கும். வதங்கட்டும். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டு அமுக்கி விட்ருங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. தேங்காய் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ லாஸ்ட்டாக தான் போடுவோம் தேங்காய். சரி, இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி வருது. இப்போ நான் இதில் தேங்காய் போடுவேன். காஞ்ச மிளகா கொஞ்சம் ஒரு 2 மிளகா ஜாஸ்தி போடாமல் தேங்காய் போடுறேன். காஞ்ச மிளகா கம்மியாக போட்டிங்கன்னா தேங்காய் போட தேவையில்லை. இது நாங்கள் லொஸ்டோன்னு சொல்லுவோம். லொஸ்டோக்கு கிளியராக தமிழ் எனக்கு தெரியல, நான் துவையல் சொல்லிடுறோம், மூலிகை துவையல் மாதிரி சொல்லிடுறோம். எங்கள் அம்மா இது மாதிரி தான் பண்ணுவாங்க. காரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும். அந்த புதினா டேஸ்ட்டு, கொத்தமல்லி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எசன்ஸ் எல்லாம் உடம்புக்கு நல்லது. இது இப்போ வதங்க முடிய போகுது. இதுலேயே தேங்காய் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது கொஞ்சம் தண்ணி சுண்ணப்புறம் நல்லா அரைச்சிட வேண்டியது தான். திக்காக வேணால் திக்காக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கலாம். ஃபேன் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் ஆறட்டும். ஜாரில் போட்டாச்சு, அரைச்சிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, திக்காக நான் அரைச்சிருக்கேன். இதை வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்காமல் சாப்பிட்லாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ சூடாக சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாடு இதை போட்டு கூட சாப்பிட்லாம். பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகே, இப்போது டிஃபன் பாக்ஸில் மாற்றிட்டேன். இது வந்து தாளிக்காமல் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். பட் தாளித்தா ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் இருக்கிறதால கெடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், தாளிக்கிறது பெட்டர். சரி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துங்க, ஏன்னா கெடாமல் இருக்கும். ஓகேவா? உளுத்தம் பருப்பு போதும். கடுகு கொஞ்சம் நேரத்துக்கு காஞ்சிடுச்சு. கொஞ்சம் கடுகு போட்டாச்சு, வெடிக்கிட்டோம். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. கருவேப்பிலை இல்லை, மொத்த கருவேப்பிலை இதிலே போட்டேன். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் கலர் மாறட்டும். உளுத்தம் பருப்பு கலர் மாறுதா? மாறிச்சா? அவ்வளோதான். எண்ணெய் நிறைய ஊற்றினா கெடாமல் இருக்கும். ஸ்பூன் எடுத்து வந்து கலக்கு. கை வைக்காத, சூடாக இருக்கும். எப்படிங்க இருக்குது மூலிகை துவையல்? ஒரு வாரம் 10 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு மதியானம் நீங்கள் வடிச்சிங்க, ஊற்றிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன பண்ணி கொஞ்சம் நெய் போட்டுன்னு இதை பிசைஞ்சு, நெய் கூட தேவையில்லைல்ல?
ஆமாம்.
அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். வளரும் குழந்தைகளுக்கும் சரி, வயசானவங்களும் சரி, டைஜஷன் நல்லாகும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குங்களா? ஊற்றியாச்சு. கடை எந்த சைஸோ அந்த சைஸு நான் தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். நம்பி வாங்க, ஒட்டவே ஒட்டாது. டிமார்ட்டில் இந்த நான்ஸ்டிக் தவா இருக்குது. எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே தேவையில்லை, அப்படியே கையில் கூட எடுத்துடலாம். கொஞ்சம் ஆகட்டும். தவா பார்த்தேன் நான், இப்படி இருக்கும். நடுவில் வந்து ஹைட்டாக இருக்கும், சைடில் வந்து பள்ளமாக இருக்கும். அது எடுக்கிறது கஷ்டமாக. இது ஆப்பம் மாதிரி அப்படி மொத்தம் வந்துடுறதால எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நல்லா மெலிசாக ஒரு தோசை. ஓகே மாய், இந்த தோசைக்கு இந்த சட்னி எப்படின்னு பாரு.
சட்னி சாப்பிடு.
நல்லாயிருக்கும். எப்படி இருக்கு? நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. எப்படின்னு சொல்லு.
செம்மையாக இருக்கு. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? நீ மண்டே மண்டே ஆட்டுறது தெரியாது. அவ்வளோதான், அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு துவையல் ரெடி. மிச்சமாச்சுன்னா மத்தியானம் சாப்பாடு கூட பேசி சாப்பிட்லாம். தோசையும் அருமையாக இருக்கும். மெலிசாக வருது தோசை. ஓகே, இந்த தோசை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு தோசை, இது ஒரு தோசை, எனக்கு ரெண்டு தோசை. இந்த சட்னிக்கு ஒரு 6-7 தோசை கூட சாப்பிட்லாம். ஆனால் போதும், ஏற்கனவே குண்டாகி கிடக்குறேன். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நீ சாப்பிட்டு சொல்லல சார், வாங்க சாப்பிட்லான்ட்டு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிடுவாங்க. யாரும் கோச்சிக்க மாட்டாங்க. யார் வீட்டில் பொண்டாட்டிக்கு தோசை புருஷன் சுட்டு தரானோ அந்த வீட்டில் சண்டை வராது. உண்மையாக பொய்யா?
உண்மை.
லேடிஸ் தான் வேலை செய்யணும் அவசியம் கிடையாது, ஜென்ஸும் செய்யலாம். சமையல் என்பது ஒரு கலை, யார் வேணாலும் செய்யலாம். அது எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் தெரியுங்களா? நம்ம தாமு, செப் தாமு, அப்புறம் வெங்கடேஷ் பட்டு, அவங்கெல்லாம் சமையலே ஃபேமஸ் ஆனவங்க. அதான் அதுவும் ஒரு கலை தான். ஸோ வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு சாப்பிட்றதும் ஒரு கலை தான். என்ன எப்படின்னு பார்க்கலாம். அவங்க சாப்பிட்டாங்க, நான் சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much. Vijay Foundation இது மூலமாக பிளட் தரது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதில் வீடியோ எடுங்க கொஞ்சம். வீடியோ வெர்டிகல்.
இது ஒரு அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளால முடிஞ்சது.
Cut cut.
உள்ள வாங்க, உள்ள வாங்க, அப்படியே உள்ள வந்துருங்க மாமா.